எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பார்த்தீங்கன்னா அவர் கோர்ட்டுக்கு வரவே இல்லை, நான் வந்து உன்னை என்கவுண்டர் பண்ண பண்ணிடுவாங்க, நீ காசு கொடுக்கல நீ கோர்ட்டுக்கெலாம் நீ போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஹெச்எஸ் ஒன்னுங்கிற ஒரு இதில் தனியாக வச்சுருக்கிறாங்க.
தனி அறையில் வைத்து கொடுமை, மிரட்டி பார்க்கும் வேலூர் ஜெயிலர், ரவுடி மனைவியின் கதறல் பேட்டி.
என்கவுண்டர் பண்ணுவேன், இல்லை நீங்கள் இங்கே எதனா பண்ணிக்கோ.
chennai arumbakkam த்தைச் சேர்ந்தவர் ராதா என்கிற ராதாகிருஷ்ணன். பிரபல ரவுடியான இவர் மீது கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. சமீபத்தில் இவர் குற்ற வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக உள்ளார். இந்த நிலையில் ரவுடி ராதாவின் மனைவியான தீபிகா என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது கணவரை வேலூர் சிறையில் சந்தித்து பேசியுள்ளார். அப்போது ரவுடி ராதா சிறையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை குறித்து மனைவியிடம் கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த தீபிகா தனது கணவருக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறார். அப்போது அவர் பேசும்போது சிறையில் தனது கணவரை தனி அறையில் வைத்து கொடுமைப்படுத்துவதாகவும் ஜெயிலர் அருண்குமரன் என்பவர் பணம் கேட்பதோடு போலீசாரிடம் கூறி என்கவுண்டர் செய்துவிடுவேன் என்று மிரட்டுகிறார். என் கணவருக்கு என்ன நடந்தாலும் அதற்கு முழு காரணம் ஜெயிலர் தான் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தீபிகா அளித்த பேட்டியில், என்னுடைய கணவர் ராதாவுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துள்ளார்கள். இந்த வழக்கில் கைதானவர்கள் அனைவரும் புழல் சிறையில் உள்ள நிலையில் என்னுடைய கணவரை மட்டும் வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளார்கள். ஜெயிலர் அருண்குமரன் என்பவர் என்னுடைய கணவரை நீதிமன்றத்திற்கு அழைத்து வருவதில்லை. நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்ல ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை பணம் கேட்கிறார். மேலும் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும் வழியில் உன்னை என்கவுண்டர் செய்து விடுவேன் என்று ஜெயிலர் மிரட்டுகிறார். என்னுடைய கணவர் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பதால் தனியாக வைத்துள்ளார்கள். அவருடன் யாரும் இல்லாமல் வெளிச்சம் இல்லாத அறையில் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்துகிறார்கள். உணவுக்காக பணம் வாங்கிவிட்டு புழு பூச்சி உள்ள உணவுகளை வழங்குகிறார்கள். அரசும் நீதிமன்றமும் இதில் தலையிட்டு சிறையில் என்ன நடக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இது தொடர்பாக நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்துள்ளோம். கடந்த ஏழு வருடங்களாக எந்த பிரச்சனையிலும் என் கணவர் தலையிடவில்லை. ஆனால் ஜெயிலர் அருண்குமரன் தன் கணவரை என்கவுண்டர் செய்து விடுவேன் அல்லது நீ சிறையிலேயே தற்கொலை செய்து கொள் என மிரட்டுவதாக என் கணவர் என்னிடம் கூறினார். செய்த தவறுக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுத்து விட்டது. பிறகு ஏன் சிறையில் தனியாக வைத்து ஒரே இடத்தில் சிறுநீர் மற்றும் கழிப்பிடம் சென்றுவிட்டு அங்கேயே சாப்பிடு என்று துன்புறுத்துகிறார்கள்? நான் தற்போது அளித்துள்ள பேட்டிக்காக கூட என் கணவரை சிறையில் ஏதாவது செய்வார்கள். என் கணவருக்கு ஏதாவது நடந்தால் அதற்கு முழு காரணம் ஜெயிலர் அருண்குமரன் தான் என்று கூறியுள்ளார். மத்திய சிறையில் ஆயுள் கைதி சிவக்குமார் கொடுமைப்படுத்தப்பட்டதாக சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் ரவுடி ராதாவின் மனைவி தெரிவித்துள்ள குற்றச்சாட்டு மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ராதாகிருஷ்ணா அவருடைய மனைவி நான். எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா வந்து லைஃப் கொடுத்துருக்காங்க இருபத்தோரு வருஷம். அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து வேலூரில் போட்டிருக்கிறாங்க. அவர் கூட இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா புழலில் போட்டிருக்கிறாங்க. இவர் இங்கே வந்து உள்ளே வந்து அருண்குமார் அருண்குமரனுங்கிற ஜெயிலர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கோர்ட்டுக்கெல்லாம் கூட்டு வரதில்ல. கோர்ட்டுக்கு கூட்டின்னு போனால் எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடு, ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்லி காசு கேட்குறாங்களாம். அது காசு கொடுக்கலன்னா கொடுக்காதால அவர் கோர்ட்டுக்கு சரியாக கூட்டின்னு வர்றதில்ல. பார்த்தீங்கன்னா அவர் கோர்ட்டுக்கு வர வழியில நான் வந்து உன்னை என்கவுண்டர் பண்ண பண்ணிடுவாங்க, நீ காசு கொடுக்கல நீ கோர்ட்டுக்கெலாம் நீ போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஹெச்எஸ் ஒன்னுங்கிற ஒரு இதில் தனியாக வச்சிருக்கிறாங்க. அவர் கூட யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. அங்கேயே பாத்ரூம் போகிறது, அங்கேயே சாப்பிட்றது, ஒரே ரூம்ல கூட யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறாரு. ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. காசு கேட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே இடத்துல தான் சாப்பிடணும், அதே இடத்துல தான் உனக்கு எல்லாமே பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. லைட்டும் இல்லை, ஒரு ஃபேனும் இல்லை, ஒண்ணுமே இல்லாம இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவர் கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து புழல்ல வச்சிருக்கிறாங்க. இவரை மட்டும் கூட்டு வந்து வேலூர்ல வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வருஷம் இதுல லைஃப் கொடுத்துருக்குறாங்க. நீங்க தயவு செஞ்சு முதலமைச்சரும் ஹைகோர்ட்டும் இதுல தலையிட்டு உள்ள எங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தயவு செஞ்சு பாருங்க. நிறைய டைம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி இந்த வந்து ரெட்டு அடிச்சிருந்தோம். இந்த மாதிரி உள்ள ரொம்ப டார்ச்சராக இருக்குது, கோர்ட்டுக்கு போனால் காசு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணியிருந்தோம், ரெட்டு போட்டிருந்தோம். அதோட அந்த ரெட் நம்பர் நான் உங்களுக்கு நான் தரேன். போகிற வழியில நீங்கள் வந்து காசு கொடுக்காம நீ வந்தேன்னா போகிற வழியில உன்னை என்கவுண்டர் பண்ணிடுவோம், உனக்கு என்கவுண்டர் பண்ணால் கேட்கறதுக்கு யாருமே இல்லை.
யார் சொல்றா அப்படின்னு?
உள்ள அந்த ஜெயிலர் ஜெயிலர் அவர் பேர் அரு அருண்குமாரனுங்கிறவர்.
ஒரு பேரு?
உன்னை கேட்கறது யாருக்கு, நீ ஆல்ரெடி குற்றவாளி தானே அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் எந்த பிரச்சனைக்கும் போகல. போய் இப்போ அவர் எந்த பிரச்சனை போய் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா அவர் எந்த இதுலயுமே அவர் தலையிடல. ஆல்ரெடி அவர் லைஃப்ல இருந்தாரு, திரும்பவும் அவருக்கு லைஃப்பை போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா அவருக்கு தனியா ஒரு ஸ்பேஸ் கொடுக்குங்க. ஃபுல்லா தனியா போட்டு வச்சுக்கிட்டு ஒரே இடத்துல பாத்ரூம், அங்கேயே சாப்பிடு, அங்கேயே யூரின் போ, அங்கேயே இரு, உனக்கு லைட்டு தர முடியாது, ஃபேன் தர முடியாது, உனக்கு எதுக்கு இதெல்லாம்னு சொல்லிட்டு தனியா வச்சிருக்காங்க. கூட யாருமே இல்லை, அவர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப இதா தனியா வச்சிருக்கிறாங்க அவரை மட்டுமே. பயங்கர டார்ச்சர், எதுக்கு எடுத்தாலும் காசு தனியா தரியா, அது பண்றியா இதை பண்றியான்னு கேட்டுனே இருக்காங்க. நான் என்ன பண்ணாலும் உனக்கு யாரும் கேட்க முடியாது அப்படி இப்படின்னு அந்த ஜெயிலர் அருண்குமாரனுங்கிறவரு சொல்லி மிரட்டிக்கினே இருக்காரு. எதை கேட்டாலும் உன்னை என்கவுண்டர் பண்ணுவோம் பாக்குறியா.
எந்த குற்றத்துக்காண்டி அவரு எங்களை இங்க மாத்திருக்காரு?
இவர் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏதோ அவரு அவங்க கூட யாரோ இருந்து இல்லை ஜாயின்ட்ல தான் இந்த கேஸ்ல வந்தாரு. அந்த கேஸ் தான் இப்போ லைஃப் கொடுத்துருக்காங்க, இருபத்தோரு வருஷத்துக்கு கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனா இவர் கூட இருக்கிறவங்கலாம் வந்து புழல்ல இருக்கிறாங்க.
என்னைக்கு இப்போ புழல்லேருந்து வேலூருக்கு மாற்றினாங்க.
மாத்தி ஒரு இருபது நாள் முப்பது முப்பது நாள் கிட்ட ஆகுது.
இப்போ chennai க்கு எதுக்காண்டி கூட்டின்னு போகிறாங்க?
ஜட்ஜ்மெண்ட் எங்க இருந்தது? புழல்ல இருந்ததா வேலூர்ல இருந்ததா?
ஆனா ஜட்ஜ்மெண்ட்ல வந்து புழல்ல இருக்கும்னு தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா எடுத்து வந்து இங்க வேலூர்ல போட்டிருக்காங்க. இவரை மட்டும் தான் அங்க போட்டிருக்கிறாங்க.
இல்லை, இப்போ எதுக்குன்னா chennaiக்கு கூட்டின்னு போகிறீங்களா? எதுக்காண்டி chennai கூட்டின்னு போகிறாங்க?
இது கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போனா காசு கேக்குறாங்க.
ம்.
ஆஹ் ஒரு ரூபா கொடு, ஐம்பது ரூபா கொடு கேக்குறாங்க. அது குடுக்கலன்னா உன்னை கூட்டின்னு போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இவர் சண்டை போடுறாரு, எதுக்கு கோர்ட்டுக்கு கூட்டின்னு போறது இல்லைன்னு சொல்லி சண்டை போடுறாரு. அதுக்குதான் அவர் சொல்றாரு, உன்னை வந்து வெளில போலீஸ்ட்ட சொல்லி உன்னை என்கவுண்டர் பண்ணுவேன், வெளி வெளி police இருக்காங்க அவங்கள சொல்லி என்கவுண்டர் பண்ணுவேன், இல்ல நீங்க இங்க எதனா பண்ணிக்கோ, உன்னை தூக்கு போட்டுக்கோ, இல்ல எதனா பண்ணிக்கோ, நீயே செத்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ உங்க கணவரை பார்த்தீங்களா? என்ன சொன்னார்?
ஆஹ் இப்ப பார்த்துட்டு மனுல பார்த்துதான் அதான் இதை சொல்றாங்க. அவர் பேர் அருண்குமாருங்கிற பேரை எழுதி கொடுத்து இது மாதிரி சொன்னாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்றாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல முதலமைச்சரும் ஹைகோர்ட்டும் தலையிட்டு உள்ள என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா எங்க வீட்டுக்காருக்காக மட்டும் சொல்லல, இங்க நிறைய பேர் எவ்வளவு குற்றவாளிகள் இருக்காங்க, தப்பே பண்ணாமலும் கேஸ் வாங்கிட்டு இருக்க இருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு அந்த வீட்டுல அவங்க கஷ்டப்பட்டு அந்த பிசிபி அதெல்லாம் போடுறாங்க இல்லையா, அது கூட அவங்களுக்கு சரியா போறது இல்ல. எல்லாருக்கும் சேர்த்து தான் நானும் கேக்குறேன். தயவு செஞ்சு இதுல முதலமைச்சரும் ஹைகோர்ட்டும் தலையிட்டு இது என்ன இதுன்னு பார்க்கணும். அவரை என்கவுண்டர் பண்ண என்கவுண்டர் பண்ண அவருக்கு என்ன இருக்குது என்கவுண்டர் பண்ண, பண்ண தப்பு பழைய தப்பு, அதுக்கு என்னத்துக்கு அவங்க வந்து என்கவுண்டர் பண்ண என்கவுண்டர் பண்றாங்க? அதுக்குதான் லைஃப் போட்டு வச்சிருக்கிறாங்க உள்ள. எதுவுமே பண்ணாதவங்கள பண்ண பண்ண எதனா ஒண்ணு பண்ணி பொய் கேஸ் போடுவான், நான் என்ன வேணாலும் சொல்லுவோம், நீ அதை பண்ண இதை பண்ண என்ன வேணாலும் நாங்க சொல்லுவோம், கேட்கறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, நாங்க என்ன வேணாலும் செய்வோம்னு சொல்லி அவரு வந்து மிரட்டுறாரு அவரு. அதுக்கு வந்து முதலமைச்சரும் ஹைகோர்ட்டு தான் இதுல தலையிட்டு உள்ள என்ன பிரச்சனை நடக்குது, எதுக்கு காசு கேட்கறாங்க, இவங்களுக்கு ஆல்ரெடி சம்பளம் கவர்மெண்ட்ல தராங்கல்ல, அப்புறம் எதுக்கு காசு கேட்கணும் இவங்க? அதை வாங்கி அவங்க என்ன பண்ண போறாங்க? குற்றவாளிகிட்ட ஐம்பது ரூபா கொடு, இரு ஒரு லட்ச ரூபா கொடுன்னு சொல்லி கேட்டு இருந்துருக்காங்க. தரலைன்னா என்கவுண்டர் பண்ணுவாங்களாம்.
முதலமைச்சரும் ஹைகோர்ட்டுன்னா முடிவு எடுக்கணும் சொல்றீங்க.
ஹைகோர்ட்ல வந்து ஹைகோர்ட்ல ஜட்ஜு இது வந்து இந்த நியூஸை பார்த்து தயவு செஞ்சு முதலமைச்சரும் ஹைகோர்ட்ல ஜட்ஜும் இதை வந்து உள்ள என்ன நடக்குது இங்க பிரச்சனைங்க பாருங்க. உள்ள என்ன தேவை, உள்ள இருக்கவங்களுக்கு என்ன தேவைங்கிறத பாருங்க. எதுவுமே இல்லை. ஒரு லைஃப் கொடுத்துட்டீங்க, நான் அவர் பண்ண தப்புக்கு லைஃப் கொடுத்துட்டீங்க, ஆனா அவருக்கு அங்க உள்ள அவ்வளவு டார்ச்சர் ஏன் பண்றீங்க? லைஃப் அவர் பண்ண தப்புக்கு லைஃப் கொடுத்துருக்கீங்க. தனியா வச்சு அவர் அங்கேயே நீ பாத்ரூம் போ, அங்கேயே நீ சாப்பிட்டுக்கோ, அங்கேயே தான் நீ இருக்கணும். லாக்கப்பு கூட அந்த இதை கூட திறக்க மாட்டாங்கிறாங்களாம். வெளில போறதுக்கு வர்றதுக்குன்னு வெளில திறக்க மனுக்கு மட்டும்தான் திறக்கிறாங்க. இப்போ மனுக்கு மட்டும்தான் வந்தாங்க, மனு பார்த்துட்டு இப்போ போறாங்க. இது இப்போ இது பார்த்துட்டு இது இந்த இதுக்கு நான் சொன்னது கூட என் வீட்டுக்காரர் எதனா பண்ணாலும் பண்ணுவாங்க. என் வீட்டுக்காருக்கு எதனா ஆனா அந்த அருண்குமாருங்கிறவர் தான் அது முக்கிய காரணமே. அருண்குமரன் அவரு ஜெயிலர், அவர் தான் காரணம். ஏன் மிரட்டுறாருன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இது சரியா? இது நான் வந்து மீடியா மூலியமா நான் அந்த முதலமைச்சருக்கும் ஹைகோர்ட்டுக்கும் நான் சொல்றேன். என் வீட்டுக்காருக்கு எதனா பிரச்சனைனா அந்த ஜெயிலர் அருண்குமரனுங்கிறவர் தான் முழு காரணம். என் வீட்டுக்காரர் எதுக்கும் போகல, எந்த ஒரு கேஸும் இல்லை. கேஸ் மேல கேஸ் போட்டாங்க. இன்னைக்கு ஏழு வருஷமா எதுவுமே அவர் பண்ணல. இப்போ அவர் லைஃப்ல ஆல்ரெடி ஒரு அஞ்சு வருஷம் லைஃப்ல இருந்தாரு. அது முடியறதுக்குள்ளே இதையும் கொடுத்துட்டாங்க. இருபத்தோரு வருஷம் லைஃப் கொடுத்துட்டாங்க, கொடுத்து வச்சிருக்காங்க. என் வீட்டுக்காருக்கு எந்த நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். தீபிகா.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkeeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.